Good day to all. Written submissions. Today we are going to see the video about written submissions submitted in the court and the written submissions submitted for the 400 TET candidates in the Chennai High Court. அனைத்து ஆசிரியர்களுக்கும் அன்பான வணக்கம். நீதிமன்ற வழக்குகளில் தாக்கல் செய்யப்படும் எழுத்துப்பூர்வமான வாதங்கள் பற்றியும் டெட் ஆசிரியர்கள் 400 பேர் கொண்ட வழக்கில் தாக்கல் செய்யப்பட்ட எழுத்துப்பூர்வமான வாதங்கள் பற்றியும் இக்காணொளியில் விரிவாக காணலாம். Written submissions will not only be the first impression, they will often be the last impressions too. Written submissions எழுதப்பட்ட சமர்ப்பிப்புகள் முதல் அபிப்பிராயமாக மட்டும் இருக்காது, அவை பெரும்பாலும் கடைசி பதிவாகவும் இருக்கும். What are called written submissions? All written submissions should carry the title and record number of the case and indicate on whose behalf they are presented. எழுதப்பட்ட சமர்ப்பிப்புகள் யாவை? அனைத்து எழுத்துப்பூர்வ சமர்ப்பிப்புகளும் வழக்கின் தலைப்பு மற்றும் பதிவு எண்ணை கொண்டிருக்க வேண்டும் மற்றும் அவை யாருடைய சார்பாக சமர்ப்பிக்கப்படுகின்றன என்பதை குறிக்க வேண்டும். Submission should be dated and where settled by counsel, counsel's names should appear at the foot thereof. சமர்ப்பிப்புகள் தேதியிடப்பட்டு ஆலோசகர் மூலம் தீர்க்கப்பட வேண்டும். ஆலோசகர்களின் பெயர்கள் அதன் கீழே இடம்பெற வேண்டும். Submission should be logically arranged with appropriate headings and should be a concise summary of the submissions to be developed in oral argument. They must not contain irrelevant, immaterial or scandalous matter. They should refer to all relevant authorities to be relied upon. சமர்ப்பிப்புகள் தர்க்க ரீதியாக பொருத்தமான தலைப்புகளுடன் ஒழுங்கமைக்கப்பட வேண்டும் மற்றும் வாய்வழி வாதத்தில் உருவாக்கப்பட வேண்டிய சமர்ப்பிப்புகளின் சுருக்கமான சுருக்கமாக இருக்க வேண்டும். அவை பொருத்தமற்ற, பொருளற்ற அல்லது அவதூறான விஷயங்களை கொண்டிருக்கக்கூடாது. அவைகளுடன் அனைத்து தொடர்புடைய அதிகாரங்களும் குறிப்பிடப்பட வேண்டும். Submission should follow a prescribed template which is set out in the practice direction. சமர்ப்பிப்புகள் நடைமுறை திசையில் அமைக்கப்பட்டுள்ள பரிந்துரைக்கப்பட்ட வார்ப்புருக்களை, அதாவது கருத்துக்களை மட்டுமே பின்பற்ற வேண்டும்.
Submission should identify the relevant legal principles relevant to the case as pleaded and or the evidence to be adduced. They should be focused on those matters and generalized submissions are not permitted. சமர்ப்பிப்புகள் வழக்கு தொடர்பான தொடர்புடைய சட்ட கோட்பாடுகள் மற்றும் அல்லது சேர்க்கப்பட வேண்டிய ஆதாரங்களை அடையாளம் காண வேண்டும். அவர்கள் அந்த விஷயங்களில் கவனம் செலுத்த வேண்டும் மற்றும் பொதுவான சமர்ப்பிப்புகள் அனுமதிக்கப்படாது. The plaintiff or applicant should include a full chronology of all relevant facts and of the procedural history of the proceedings, including filing dates of key pleadings, as an appendix to the submissions. The defendant and or respondent or notice party should indicate in its submissions if the chronology is agreed. வாதி அல்லது விண்ணப்பதாரர் அனைத்து தொடர்புடைய உண்மைகளின் முழு கால வரிசையையும் சமர்ப்பிப்புகளின் பிற்சேர்க்கையாக, அதாவது முக்கிய மனுக்களை தாக்கல் செய்யும் தேதிகள் உட்பட நடவடிக்கைகளின் செயல்முறை வரலாற்றையும் உள்ளடக்கி இருக்க வேண்டும். பிரதிவாதி அல்லது பதிலளிப்பவர் அல்லது நோட்டீஸ் தரப்பினர்களால் கால வரிசை ஒப்புக்கொள்ளப்பட்டால் அதன் சமர்ப்பிப்புகளில் குறிப்பிடப்பட வேண்டும். Where the chronology is not agreed, the defendant or respondent or notice party should produce a full chronology identifying clearly the points of difference, preferably in bold font. The chronology does not need to be included in the word count, but it must not be used to circumvent the word count of the submissions. காலவரிசை ஒப்புக்கொள்ளப்படாத பட்சத்தில் பிரதிவாதி அல்லது பதிலளிப்பவர் அல்லது நோட்டீஸ் பார்ட்டி வித்தியாசமான கருத்துக்களை தெளிவாக அடையாளம் காட்டும் கால வரிசையை தடிமனான எழுத்துருவில் உருவாக்க வேண்டும். சொல் எண்ணிக்கையில் காலவரிசை சேர்க்கப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் சமர்ப்பிப்புகளின் வார்த்தை எண்ணிக்கையை தவிர்க்க அதை பயன்படுத்தக்கூடாது. An electronic copy written submissions must be sent in Word document format by email to highcourtsubmissions@courts.ie together with the hard copy within the same time as fixed for delivering the hard copy. The written submission should use bold or underlining rather than word headings as much as possible. The email enclosing the submissions must follow a specific format as set out in the practice direction. எழுத்துப்பூர்வ சமர்ப்பிப்புகளின் மின்னணு நகல் ஹார்ட் காப்பி வழங்குவதற்காக நிர்ணயிக்கப்பட்ட அதே நேரத்தில் ஹார்ட் காப்பியுடன் highcourtsubmissions@courts.ie என்ற மின்னஞ்சல் முகவரிக்கு வேர்ட் டாக்குமெண்ட் வடிவில் அனுப்பப்பட வேண்டும். எழுதப்பட்ட சமர்ப்பிப்புகள் முடிந்தவரை வார்த்தைகளிலான தலைப்புகள் என்பதற்கு பதிலாக, அதாவது தலைப்புகளுக்கு பதிலாக தடித்த அல்லது அடிக்கோடிட்ட வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டும். அதாவது வார்த்தைகளை எழுதி அதை அடிக்கோடிட்டோ அல்லது அதை தடித்த எழுத்துகளிலோ காட்டப்பட வேண்டும். சமர்ப்பிப்புகளை இணைக்கும் மின்னஞ்சலானது நடைமுறை திசையில் அமைக்கப்பட்டுள்ள ஒரு குறிப்பிட்ட வடிவமைப்பை பின்பற்ற வேண்டும்.